ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு வந்து புதன்கிழமை, பௌர்ணமி, அன்னாபிஷேகம் பண்ணுவா. ஐப்பசி மாதம் பௌர்ணமி வருதுல்ல, அதில் தான் வந்து இந்த அன்னாபிஷேகம் பண்ணுவா. சிவனுக்கும் நன் சிவனுக்கு வந்து அன்னத்தாலே ஃபுல்லாக எல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பா. நைட்டு வந்து அதுக்கு ஒரு விளக்கேற்றலான்னு சொல்லுவா. என்னால் முடிஞ்சது வந்து நான் அரிசியும் வெல்லமும் இன்னைக்கு வந்து கோவிலுக்கு கொடுக்கலான் இருக்கேன். உங்களால் முடிஞ்சது எதுவோ அதை கண்டிப்பாக கொடுங்க. அப்புறம் இன்றைக்கி நான் வந்து அந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் ஏற்றிருக்கேன், அதை காமிக்கிறேன். நேற்றுக்கு நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி வந்து அதை ஏற்றிருக்கேன் நான். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஒரே டிவோஷனல் வைப்ஸாக இருக்குது. எப்பயுமே வந்து இந்த அரிசி அலம்புற தண்ணியை வந்து வேஸ்ட்டே பண்ணாதே. ஏன் சொல்கிறேன்னா பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி ஐஸ் கட்டி வச்சு இந்த கட்டியை நல்லா தேய்ச்சோம்னா அதுவும் இன்னும் நம்மளுக்கு பிரைட்னஸை கொடுக்கும். பார்ப்போம். இது அரிசி அலம்பினா முதல் தண்ணி, மொத்தம் மூணு டைம் அலம்பேன். இது வந்து ஊற வச்சுட்டு வந்துருக்கேன், திரும்பி அலம்பிட்டு விட்டுறலாம். இப்போ வந்து இதை நல்லா இந்த பச்சை மிளகாய் செடிக்கு மட்டும் எப்பவுமே தெளித்து தான் விடுவேன் நான். ஏன்னா இப்போ தான் அதுவே வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ஊற்றினா எல்லாமே சளிஞ்சு போயிடும், அதுக்கு தான். அடுத்து இது என்னோட கொத்தமல்லி செடி, இப்போ தான் போட்டிருக்கேன் மல்லி. இது கொஞ்சம் நல்லா வந்துருச்சு, தெரியுதா உங்களுக்கு? இந்த மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு போங்க. அடுத்த மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.